காந்தவனம் பகுதியில் பள்ள வாய்க்கால் பல வருடமாக தூர்வாரப்படாததால் 600 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிக்கும் அபாயம். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா காந்தவனம் பகுதியில் உள்ள பள்ள வாய்க்கால் பல வருடமாக தூர்வாரப்படாததால் சுமார் 600 ஏக்கர் விவசாய நிலங்களில் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இது குறித்து விவசாயிகள் கூறும்போது, இரும்புத்தலை பகுதியில் உள்ள புள்ள வாய்க்காலின் பிரிவு வாய்க்கால் பள்ள வாய்க்கால் மூலம் காந்தவனம், நிம்மேலி, கோட்டூர், இருப்புத்தலை, கோவத்துக்குடி பகுதியில் உள்ள 600 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி மற்றும் வடிகால் வசதி பெறுகின்றன. பள்ளி வாய்க்கால் பல வருடங்களாக தூர்வாராததால் பாசன வசதி பெற முடியாமலும் மழை காலங்களில் மழைநீரை வடிய வைக்க முடியாமலும் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாக வேதனையுடன் தெரிவித்தனர்.
உன்னை எவன் வெட்ட சொன்னான்? மாவுக்கு இது காணிக்கு 2500 நீ பணம் கொடுத்தே தீரணும். கொடுக்கல. ஏன் பணம் வாங்கின பில்லு இருக்கு, கொடுக்கலன்னு சொல்லிட்டாருங்கிற. நீ வாய்க்கால்ல வடிய விடு, நான் உன்னை
இந்த வந்துருங்க.
விவசாயி பேர் வெங்கடேசன். இங்கே தான் சாகுபடி பண்ணுறாரு. இந்த வாய்க்காலில் சும்மா அணை கட்டுறதுக்கு மட்டும் இறங்கி இறங்கி போயிட்டு வராரு. அதனாலே அவர் கையோட கால் எல்லாம் முழுவதுமே பெரிய அளவு இன்ஃபெக்ஷன் ஆகி ஆஸ்பத்திரியில் போய் வைத்தியம் பார்த்துட்டு இருக்காரு. மனிதர்களை வைத்து அள்ளுவது என்பது, ஆகாய தாமரை அள்ளுவது என்பது ஏற்புடையது அல்ல. உடனடியாக மனிதர்களை வைத்து ஆகாய தாமரை அகற்றாமல் இதில் இருக்கக்கூடிய ஆகாய தாமரையை எடுக்கக்கூடிய செடிகளை எடுக்கக்கூடியவர்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போக வேண்டிய ஒரு அபாயகரமான சூழல் இருக்கு.
இது எடுக்கிறதுனால வடிகட்டியும் தண்ணி தாங்காது, வடிகட்டியும் தாங்காது, இதுக்கு தண்ணி தாங்காது.